பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும், இங்கு பெருந்திரளாக குழுமியிருக்கும் மாணவ செல்வங்களுக்கும், பெற்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அதாவது இப்ப இங்க இருக்க குட்டீஸ் எல்லாம் பார்க்கும்போது நான் என்னோட வாழ்க்கையில ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்னாலே போய் நான் வந்து ரீகலெக்ட் பண்றேன். இன்னைக்கு நான் உங்களை மாதிரி இருந்தப்ப நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். என்ன இந்த சிரா இலக்கிய கழகத்துக்கு இன்வைட் பண்ணோன்னே நான் மருதூர் அப்படின்ற ஊர்ல தான் என்னோட குழந்தை பருவம் இருந்தது. எங்க அப்பா வந்து லைப்ரரியன். இந்த எதிர்த்தாப்புல இருக்க மாவட்ட மைய நூலகத்துல லைப்ரரியனா இருந்தாரு. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆஃபீஸரா இருந்தா அப்புறம் ரிட்டையர் ஆனாரு. மருதூர்ல இது மாதிரி பொங்கல் திருவிழால போட்டிகள் நடக்கும். கோல போட்டி கிராமத்துலதான் தெரியும்ல, நிறைய இளைஞர் சங்கம் இருக்கும், அவங்க எல்லாம் ஏதாவது ஒரு போட்டி நடத்திட்டு இருப்பாங்க. பட் இப்ப வந்து நம்மளோட வாழ்வியல் முறை மாறிடுச்சு. நான் சொல்றது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப பாட்டு போட்டி, கோல போட்டி இதுல எல்லாம் கலந்துட்டு அப்பெல்லாம் என்ன பிரைஸ் கொடுப்பாங்கன்னா இந்த மாதிரி ஷீல்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப டம்ளர், தட்டு, கிண்ணி அந்த மாதிரி கொடுப்பாங்க. இன்னுமே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னா, பாப்பா இது நீ வந்து ஆஹ் அந்த கண்மணி அன்போடு காதலன்ற பாட்டு பாடி வாங்கின ப்ரைஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் செஞ்சதெல்லாம் நினைச்சு பார்த்தேன். அப்ப வந்து நாடகத்துல நடிக்க சொல்லுவாங்க. அப்ப வந்து நான் சொல்லுவேன், பேஷண்ட், டாக்டரு, நர்ஸு அந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு நாடகம். அதுல என்னை கேட்டாங்க, நீ வந்து நர்ஸா நடிக்கிறியா அப்படின்னு. நான் டாக்டரா நடிச்சா அந்த நாடகத்துல நடிக்கிறேன், இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போராடி நான் டாக்டரா தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு டாக்டரா தான் நடிச்சேன். அந்த நம்ம வீடு கூட்டுற விளக்கமாறு குச்சியை தான் ஊசியா வச்சுட்டு இப்படி வச்சுட்டு போட்டு அந்த நாடகத்துல நடிச்சு எங்க குழு வந்து ப்ரைஸ் வாங்கினது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி நிகழ்வுகள் ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில. நம்ம வாழ்க்கையே வந்து நினைவுகள் தான். நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம் அதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கை, அதோட அனுபவங்கள் தானே. இன்னைக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியை முன்னெடுத்து வெகு சிறப்பாக எதிர்பார்த்த நபர்களை விட ரெட்டிப்பு மடங்கா வந்த போதிலும் அதையும் தாக்கு பிடிச்சு இங்க நமக்காக இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி இன்னைக்கு எல்லாரும் தொலைக்காட்சியில் தொலைந்து போகாமல் இங்க வந்து நம்ம உட்கார்ந்துருக்கோம். அதுக்கே வந்து சிரா இலக்கிய கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு எனது பாராட்டுகளும் நன்றிகளும். அவருக்கு துணை நிற்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது நன்றிகள்.
இன்னைக்கு நான் ஒரு மருத்துவரா, வியாதிகள் அதிகமாயிட்டே போகுது. குழந்தைகள்கிட்ட அந்த அடாப்டேஷன் கெப்பாசிட்டி கம்மியா இருக்கு. முதல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் வளர்த்தாங்க. இது வேணாம், இது உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க கிட்ட நோ அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறது இல்லை. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது. ஏன்னா ஒண்ணு ரெண்டு அவ்வளவுதான் நமக்கு இருக்கிறனால ஏதோ ஒண்ணு கஷ்டப்பட்டா என்ன பண்றது, கஷ்டங்கள் தெரியாம வளர்க்கணும்னு நினைக்கிறோம், அதுவே தப்பு. அதுக்காக உங்களுக்கு ஒரு சிறிய கதைகள் சொல்றேன். நம்ம எப்போதுமே நம்ம ஒரு உவமைய சொல்லி சொல்லி தான் நம்ம வளர்ந்து வந்திருக்கோம். இப்ப கூட சிங்கப்பெண் அப்படின்னாரு. நம்ம என்ன சொல்லுவோம், இப்பெல்லாம் சிங்கம் சிங்கிளா தான் வரும்போம். காக்கை கூட்டங்களை பாருங்க, அதுங்க எப்படி வந்து கூடி வாழுது அப்படின்னு சொல்லுவோம். சிலந்திய விடாமுயற்சிக்கு உதாரணமா சொல்லுவோம். நிறைய தந்திரத்துக்கு ஓமைப்படுத்துவோம். இந்த மாதிரி விலங்குகள்கிட்ட இருந்தும் நம்ம சில விஷயங்களை கத்துக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க யாராவது கரப்பாம்பூச்சியை பத்தி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கரப்பாம்பூச்சி அப்படின்னு உங்க மனசுக்கு என்ன வரும்? ஜென்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட் அடிப்பாங்க, அடுத்த ஒரு ஜென்மம்னு இருந்தா நான் அதுல கரப்பாம்பூச்சியா தான் பிறக்கணும், ஏன்னா நீ அதுக்கு மட்டும் தாண்டி பயப்படுற அப்படின்னு பொண்டாட்டியை பார்த்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஜோக்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேத்துக்கு ஒரு அருவருப்பா இருக்கும், சுத்தம் இல்லாத இடத்துல இருக்கும், இந்த மாதிரி நிறைய உவமைகள் இருக்கலாம். ஆனா கரப்பாம்பூச்சியோட அடாப்டேஷன், அதாவது சூழலுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்கிற திறன் இந்த உலகத்துல எந்த விதமான ஜீவராசிக்குமே கிடையாது. இந்த உலகத்துல டைனோசர் வந்து அழிஞ்சு போயிடுச்சு, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். டைனோசர் வாழ்ந்த காலத்துக்கு முன்னால இருந்தே கரப்பாம்பூச்சி இருக்கு. கரப்பாம்பூச்சி இல்லாத இடம் இருக்கா? நம்ம வீட்லயே நம்ம போகாத இடத்துக்குலாம் கூட கரப்பாம்பூச்சி போயிட்டு வந்துரும். ஆமா தானே? கரப்பாம்பூச்சிய அது நடக்கவும் செய்யும், ஓடவும் செய்யும், பறக்கவும் செய்யும், குதிக்கவும் செய்யும். எந்த காலத்துலயும் வாழும். நீங்க இன்னைக்கு வந்து இன்செக்டிசைடு, அந்த பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கி ஸ்ப்ரே அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரேவை இதை இப்படி பார்க்கும். ஏன்னா அந்த ஸ்ப்ரே வந்து அதை வந்து தாக்காத அளவுக்கு தன்னோட தன்மையை மாத்தி அது கூடயே சேர்ந்து வாழ பழகிக்குமா கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சியோட தலையை நீங்க வெட்டி போட்டாலுமே ஒரு வாரத்துக்கு அது உயிரோட இருக்கும். கரப்பாம்பூச்சி வந்து இவ்வளவு உண்மை ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, காலத்துக்கேற்ற மாதிரி நம்ம மாறுறோம், மாறிட்டு இருக்கோம் அப்படின்றது உண்மை. ஆனா நம்மளோட மாற்றங்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஏன் இதை வந்து நான் இப்ப வந்து பெற்றோர்களாகிய உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட தோல்விகள், நம்ம சாதிக்காத விஷயங்களை நம்ம குழந்தைங்க கிட்ட செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம். அது தவறு. ஏன்னா இதனால நிறைய குழந்தைகள் தலைவலி, தலை சுற்றல், ஒரு ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி கால் இழுக்குது, கை இழுக்குதுன்னு ஸ்கூலுக்கு போகாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மனதளவுல நம்ம குழந்தைகளை தயார்படுத்தல. அதாவது வாழ்க்கையின் வெற்றி என்பது மகிழ்ச்சியான தருணங்களை நம்ம வந்து ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியா பாக்குறது தான் வெற்றி அப்படின்றது. இன்னைக்கு ஒரு போட்டியில கலந்துக்கிறது தான் வெற்றியே தவிர, நம்ம வீட்டுல இல்லாம தைரியமா வந்து ஒரு துணிவோட ஒரு போட்டியில கலந்துக்கிறது தான் முக்கியமே தவிர, அதுல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது அப்படின்றது அடுத்த பட்சம் தான். ஸோ நம்ம குழந்தைங்க எந்த மாதிரி தயார்படுத்துறோம் அப்படின்றத பெற்றோர்களாகிய நாம் பார்க்க வேண்டும். மாற்றம் என்பதுதான் மாறாத ஒன்று. அந்த அடாப்டேஷன். இப்ப மொபைல் போனுக்கு எல்லாமே அடாப்ட் ஆயிட்டோம். சில பேரை பார்க்கும்போது அவங்க கிட்ட மொபைல் போன் மாட்டிக்கிட்டு தவிக்குதா, இல்ல மொபைல் போன் கிட்ட மாட்டிட்டு அவங்க தவிக்கிறாங்களான்ற ஒரு கொஸ்டினே மனசுல இருக்கும். எங்க போனாலும் ஈவன் ரெஸ்ட் ரூம் போனா கூட அந்த போனோட தான் போறது. அப்படி வந்து இணை பிரியாத, அதாவது சிக்கல்கள்னே சொல்லலாம். அதை ஃப்ரெண்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை முறை மாறிட்டே வருது. எந்த தருணத்திலையும் நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம வந்து ஒரு கோப உணர்வை பெருசா வெளிப்படுத்தக்கூடாது. நம்ம வந்து நீ செய்யறது சரியா தவறா அப்படின்னு தான் நம்ம கைட் பண்ணுமே தவிர, நான் சொன்னதை தான் கேட்கணும் அப்படின்ற அந்த ரிஜிட் பர்சனாலிட்டி பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடாது. நான் சொல்றேன் நீ கேட்கல அப்படின்னு குழந்தைய போட்டு அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரியான உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. பெற்றோர்களாகிய நாம் எப்ப நம்ம பிறக்கிறோம்? குழந்தை பிறக்கிறப்பதான் பெற்றோர்களும் பிறக்கிறோம். குழந்தை வளர வளர நம்மளும் பெற்றோராக வளர்கிறோம். எல்லாமே நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு வரல. ஸோ எது சரி எது தவறு அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தரணுமே தவிர, இதை தான் நீ செய்யணும், நீ டாக்டருக்கு தான் படிக்கணும். இப்போ எவ்வளோ குழந்தைகளை நீட் கோச்சிங் கிளாஸ்ல வந்து விட்டு மூணு தடவை இன்க்ரிமெண்ட் எழுதி நாலாவது தடவை எழுதி ரிப்பீட் பண்ணி, இதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவைக்கு மேல அந்த குழந்தையால அதை கேட்சப் பண்ணி உள்ள போக முடியலன்னா அந்த குழந்தைக்கான இடம் அது இல்லைன்றதை பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். அதை வந்து தாழ்மைப்படுத்துறது, வர்ற சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் நான் சொல்றதை கேட்கறது இல்ல, இவ இப்படிதான் செய்யறா, இப்படிதான் எதிர்த்து பேசுறா சொல்லாதீங்க. நல்ல விஷயங்களை பத்தி மட்டுமே குழந்தைங்க முன்னாடி பேசுங்க. நம்மளோட வார்த்தைகள்ல தான் குழந்தைகளோட வாழ்க்கை இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுட்டு குழந்தைங்க கிட்ட பேசும்போது மட்டும்தான் அவர்களை வெற்றியாளர்களாக கொண்டு வர முடியும். ஸோ இந்த கரப்பாம்பூச்சியை இனிமே நீங்க பார்க்கும்போது நான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுகிறேன், நான் என் காலத்துல அப்படின்ற கதையை ஆரம்பிக்காதீங்க யாருமே குழந்தைங்க கிட்ட. அது வேற. இப்ப நம்ம குழந்தை வயித்துல இருக்கும் போதே மொபைல் போன் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அப்ப எல்லாமே டேட்டா பேஸ் குழந்தைங்களுக்கு. உங்களை விட திறமையா மொபைல் போனை அவங்க பயன்படுத்துவாங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா நம்ம பிறந்தப்ப மொபைல் போன் இல்லை, இப்ப இருபத்தஞ்சு வருஷமா தான் மொபைல் போன் இருக்கு. ஸோ அதனால வார்த்தைகளை கரெக்டா குழந்தைங்கிட்ட பிரயோகம் பண்ணுங்க. இல்லைன்னா குழந்தைங்க அவங்க லைஃப்ல சக்சஸ் ஆகிற பாசிபிலிட்டியை நம்ம குறைக்கிறோம். நம்ம நெகட்டிவா பேச பேச அந்த பாசிபிலிட்டியை குறைக்கிறோம். உன்னால முடியும், செய், நான் உன் கூட நிக்கிறேன்னு ஊக்கப்படுத்தி குழந்தைய வளருங்க. அப்பதான் நம்ம குழந்தைங்களுக்கான எதிர்காலம் நல்லா இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம், இன்னைக்கு நீங்க இந்த இந்த மாதிரி நிகழ்வுகளோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரெயின்ல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஏரியா இருக்குங்க. பாட்டு கேட்குறோமா, இசை கேட்குறோமா, பேசுறோமா, எல்லாத்துக்கும் தனித்தனி பகுதி இருக்கு. நம்ம வந்து மோஸ்ட்லி நம்மளோட இடது பக்க மூளையை பயன்படுத்தி தான் எல்லா வேலைகளையும் செய்கிறோம். ஆனா இன்னைக்கு நடந்த அந்த கலை நிகழ்ச்சிகள், இப்ப பரதநாட்டியம் ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, பரதநாட்டியத்துல வர்ற முத்திரைகள், கரணங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மூளையில உள்ள இன்டர் நியூரோனல் கனெக்ஷன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதனால நம்மளோட கிரியேட்டிவிட்டி, யோசிக்கிற திறன், முடிவெடுக்கிற திறன், ஒரு விஷயத்தை பார்க்கிற விஷயமே நமக்குள்ள மாற ஆரம்பிக்கும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு படிப்பு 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 தான் வாழ்க்கைன்னு சொல்லி வளர்க்காம எந்த சூழ்நிலையிலும் நாம் நல்லாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்ற எல்லா கலைகளையும் சொல்லி கொடுத்து வளருங்க. பத்து வயசு கம்மியா இருக்க குழந்தைங்களுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு லாங்குவேஜ் அது கற்றுக் கொடுங்க. அப்பதான் பிரெயினோட கேப்பபிலிட்டி நல்லா எக்ஸ்பிரஸ் ஆகும். நம்ம வாழ்நாட்கள்ல அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் பிரெயினை தான் பயன்படுத்துறோம். மீதி உள்ள பிரெயின் தூங்கிக்கிட்டே இருக்கு. ஸோ அதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல கூடி இருந்து இதெல்லாம் செய்யும் போதே ஒருத்தங்க கிட்ட இருந்து ஒருத்தங்க கத்துக்குவோம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம அவங்க கிட்ட இருந்து சில கேரக்டர்ஸ் அடாப்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான போட்டிகள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம குழந்தைங்க வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பீப்புளா இருக்கிறதுக்கு. இப்ப நீங்க திருச்சியிலே ஈவன் டாக்டருக்கு படிக்கிற பிள்ளைங்களே சூசைட் அட்டம் பண்ணுதுங்க. என்ன அதுங்கெல்லாம் படிச்சு நல்லா ஃபர்ஸ்ட் வந்து தான் உள்ள வர்றாங்க. ஆனா மனதளவில் அவங்களுக்கு தைரியமும் துணிவும் இல்லை அப்படின்றது தான் இன்றைய சமுதாயத்தோட ஒரு குற்றமா நான் பாக்குறேன். ஸோ அது எங்க தப்பு நடக்குது அப்படின்னா, நம்ம போல பெரியவங்க அவங்களுக்கு ப்ராப்பரா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணும். எந்நேரமும் நம்ம எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், டிவி, சீரியல் இப்படின்னு உட்கார்ந்துருந்தா அந்த குழந்தைங்களுக்கு கரெக்டான விஷயத்த சொல்லி கொடுக்க நம்ம தவறுறோம். அந்த தவறை பண்ணாம இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு கூட்டிட்டு வந்து இன்னைக்கு அழகா என் முன்னாடி அமர்ந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த நன்றிகள். ஏன்னா எல்லா பேரண்ட்ஸும் கரெக்டா குழந்தைங்களை பாத்துக்கிறாங்களான்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, நான் ஒரு நாளைக்கு இவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்க்குறேன்னா பேரண்ட்ஸோட தப்பு என்னன்னு எனக்கு தெரியுது. அதனால தான் இந்த அட்வைஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த தவறை நீங்கள் பண்ணலை, இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. ஸோ உங்கள் குழந்தைகள் நல்லா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக வருவாங்க அப்படின்ற ஒரு டவுட் இல்லை. இன்னும் இன்னும் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுத்துட்டு நான் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன், நிறைவு செய்கிறேன். அதாவது இன்னைய தேதியிலிருந்து பத்து வருஷம் கழிச்சு உங்க குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்கள் கனவு காண்கிறார்கள் அப்படின்றத இன்னைக்கு எழுத சொல்லுங்க. வீட்டுல போயிட்டு ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தா விட்டுருங்க, ஒரு எயித்து நைன்த்து டென்த்து இதெல்லாம் இந்த வேலையை செய்யலாம். பத்து வருஷம் கழிச்சு நீ என்னவா இருக்கணும்னு நினைக்கிற, அதை நோக்கி தான் நீ போறியா, அதற்கான திறமைகளை நீ வளர்த்துக்கிறியா, இந்த கேள்விகளை கேளுங்க, பதில சொல்லாம. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு போய் இந்த விஷயங்களை நீங்க உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்து நம்மை அனைவரையும் ஒன்று திரட்டி இன்று வீறு நடை போட்டு அமர்ந்திருக்கும் தலைவர், வாங்க சார் வாங்க, சிரா இலக்கிய கழகத்தின் தலைவர் ஸ்ரீராம் அவர்களுக்கு உங்கள் சார்பாக எனது பாராட்டுகள். இந்த சிரா இலக்கிய கழகத்திற்கு என்னை அறிமுகம் செய்த ஷஃபி அவர்களுக்கு எனது பாராட்டுகள். அவருக்கு எனது நினைவு பரிசு. வாங்க sir, thank you sir. Catherine அம்மா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்கம்மா. உங்கள் அனைவருக்கும் எனது வேண்டுகோள், இந்த நிகழ்வு வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்ன எல்லாரும் அவர்களோட நன்றி உணர்வை தெரிவிச்சுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.